நம் தமிழ்நாட்டின் மாநில மரம் panai maram. பனை மரத்திலிருந்து கள், பதநீர், பனை வெல்லம், பனை கற்கண்டு என ஏராளமான மதிப்பு கூட்டிய பொருட்கள் கிடைக்கின்றன. சில தரவுகளின்படி இந்தியாவில் தமிழ்நாட்டில்தான் ஐந்து கோடிக்கும் அதிகமான பனை மரங்கள் உள்ளன. மேலும் இந்தியாவில் பாதி பனை மரங்கள் தமிழ்நாட்டில்தான் உள்ளன. அப்படியிருந்தும் ஏன் கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டது மற்றும் எப்படி நிகழ்காலத்தில் கேரளா போன்ற மாநிலங்களில் கள்ளுக்கடை என்ற பெயரில் அரசின் அனுமதியுடன் அனைவரும் சென்று அருந்தும் வண்ணம் கள்ளுக்கடைகளில் விற்கப்படுகிறது போன்ற விஷயங்களை தொடர்புபடுத்தி நாம் பார்ப்பதற்கும் ஆழமாக சிந்திப்பதற்கும் சில விஷயங்களை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் ஏன் கள்பானம் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டது என்பதை காணலாம். தமிழ்நாட்டில் கள் இறக்கி விற்பதற்கும் விற்கும் கள்ளை வாங்கி குடிப்பதற்கும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழில் தடை விதிக்கப்பட்டது. அதே நேரத்தில் கள் இறக்கி குடிப்பதற்கு தடை விதிக்கப்படவில்லை. தகவல் உரிமை சட்டப்படி கள் தடைக்கான காரணத்தை அரசு தரப்பு கொடுத்துள்ளது. பனை மரத்தில் இருந்து இறக்கும் கள்ளில் போதை குறைவு, கூடுதலான போதை வேண்டும் என்பதற்காக குளோரல் ஹைட்ரேட்டை கலந்து விற்றார்கள். வாங்கி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு பனை மரமும் ஒரு உற்பத்தி சாலை என்பதால் கள் கலப்படத்தை அரசால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கள்ளுக்கு தடை விதிக்கப்பட்டது. இதில் நாம் கவனத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஓமந்தூர் ராமசாமியின் உழைப்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சென்னையில் பூரண மதுவிலக்கு அமலுக்கு வந்தது. அன்று தொடங்கி சுமார் கால் நூற்றாண்டு காலத்துக்கு தமிழகத்தில் மதுவிலக்கு அமலில் இருந்தது. தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த அண்ணாவும் மதுவிலக்கில் உறுதி காட்டினார். ஆனால் அவருடைய மறைவுக்கு பிறகு நிதி நெருக்கடியை காரணமாகச் சொல்லி மதுவிலக்கை ரத்து செய்ய தீர்மானித்தது கருணாநிதி அரசு. அதனை ராஜாஜி, காமராஜர், காயிதே மில்லத் போன்றோர் எதிர்த்தனர். முப்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று மதுவிலக்கு தள்ளி வைக்கப்பட்டது. இது ஒரு தற்காலிக நடவடிக்கை என்று சொல்லியிருந்தார் கருணாநிதி. அதுபோலவே முப்பது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கள்ளுக்கடைகளும் ஒன்று செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சாராயக் கடைகளும் மூடப்படும் என்று அறிவித்தார். அதன்படி மதுவிலக்கு கருணாநிதி ஆட்சி காலத்திலேயே மீண்டும் அமலுக்கு வந்துவிட்டது. அது எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலும் நீடித்தது. என் தாய் மீது ஆணையாக மதுவிலக்கை அமல்படுத்துவேன் என்று வாக்குறுதி கொடுத்த எம்ஜிஆருக்கு அதை நடைமுறைப்படுத்துவதில் பல்வேறு சிக்கல்கள், அவற்றை எதிர்கொள்ள பல்வேறு சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தார். ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. கள்ளச்சாராய சாவுகள் அதிகரித்தன. இந்த சூழலில் மதுவிலக்கை ரத்து செய்த எம் டாட் ஜி ஆர் ஒன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அன்று மீண்டும் கள்ளுக்கடைகள், சாராயக் கடைகளை திறக்க உத்தரவிட்டார். கள்ளுக்கடைகளும் சாராயக் கடைகளும் ஏலம் விடப்பட்டன. சாராய உற்பத்தியில் தனியார் ஈடுபடுத்தப்பட்டனர். மது தங்குதடையின்றி ஓடிக்கொண்டிருந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலையில் tasmac நிறுவனத்தை தொடங்கினார்.
மதுவை மொத்தமாக விற்பனை செய்யும் பணிகளை அது செய்தது. பின்னர் எம் டாட் ஜி ஆர் மறைவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மலிவு விலை மதுவை அறிமுகம் செய்தார். அதற்கு பெண்கள் மத்தியில் பலத்த எதிர்ப்பு எழவே பின்னர் ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா அதனை ரத்து செய்தார். அதைத் தொடர்ந்து மீண்டும் கள்ளச்சாராய சாவுகள் நடந்தன. மது ஒழிப்புச் சட்டத்தின் கீழ் ஏராளமானோர் மீது வழக்குகள் தொடுக்கப்பட்டன. ஒரு கட்டத்தில் மீண்டும் சாராய விற்பனைக்கு அனுமதி வழங்கினார் ஜெயலலிதா. அன்று தொடங்கி மதுவிலக்கு கோரிக்கை தொடர்ந்து எழுவதும், வருவாய் காரணத்தை மறைமுகமாகவும் கள்ளச்சாராயச் சாவுகளை நேரடியாகவும் சொல்லி மதுவிலக்கு விஷயத்தில் இருபெரும் திராவிடக் கட்சிகளும் ஒரு குடையில் நிற்கின்றன. இந்த சூழலில் அரசு இரண்டாயிரத்து மூணு முதல் டாஸ்மாக் வழியாக மதுவை நேரடியாக விற்பனை செய்யத் தொடங்கியது. இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சமயத்தில் மதுவிலக்கு கோரிக்கை மீண்டும் பேருருவம் பெற்றது. அதன் எதிரொலியாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கு தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்திருந்தார் திமுக தலைவர் கருணாநிதி. ஆனால் அவர் அப்போது ஆட்சியில் அமரவில்லை. தற்போது அதே திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் கள்ளக்குறிச்சி சம்பவத்தின் காரணமாக பூரண மதுவிலக்கு என்ற விவாதம் உயிர் பெற்றுள்ளது. கேரளாவில் கள்ளுக்கடை மூலம் விற்பனை அரசாங்கத்தின் லைசென்ஸ் பெற்று அங்கு ஒரு இயற்கை பானமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் கள் விற்பனை என்பது தென்னை மற்றும் பனை விவசாயிகளின் நீண்டகால கோரிக்கையாகவே இருக்கிறது. மேலும் விவசாயிகள் டாஸ்மாக் மூலமாகவே தூய்மையான கள் கொள்முதல் செய்யப்பட்டு அதன் மூலமாகவே அதனை கள் விற்கலாம் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இது ஒரு தெளிவான தீர்வாகும். மேலும் அரசாங்கம் கல் இருக்கும் அவர்களிடம் இருந்து அவர்களுடைய கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக கொள்முதல் செய்து டாஸ்மாக்கில் விற்றால் இடையில் கலப்பட கலப்படம் இல்லாமலும் விலை குறைவாகவும் இருக்கும். இது பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு பொருளாதார மேம்பாட்டிற்கு வழிவகுக்கும்.